எல்லோருக்கும் வணக்கம். நான் doctor Nathan, engineering and economy என்ற சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய காணொளியில் நாங்கள் சில அடிப்படையான விஷயங்கள், சோலார் பிவி சம்பந்தமான அடிப்படையான விஷயங்களை பார்ப்போம். இந்த காணொலிக்கான காரணம் வந்து இப்போ சோலார் பிவி சிஸ்டம் என்று சொல்லும்போது ஜென்ரல் மக்கள் எல்லாரும், அதாவது இதை இன்ஸ்டால் பண்ணுற ஹவுஸ் ஓனர்ஸ் எல்லாரும் வந்து இதை பேனல் என்ற வார்த்தையை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், இந்த பேனல் அண்ட். ஆனால் அந்த சோலார் பிவியை பற்றி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை அதில் வேலை செய்கிற, அதில் ட்ரபிள் ஷூட் பண்ணுற ஆட்கள், அதில் இன்ஜினியரிங் டிசைன் செய்கிற ஆட்கள் இதில் நிறைய டெர்மினாலஜியை யூஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதாவது solar P V cells, solar P V module, solar P V panel மற்றும் solar P V array ஓ சோலார் பிவி சிஸ்டம்னு சொல்லலாம். அப்போ இந்த டெர்மினாலஜிக்கு இடையில என்ன வித்தியாசம் இருக்குது, என்ன ஏன் இந்த டெர்மினாலஜியை நாங்கள் வந்து வச்சிருக்கோம்ன்றது தான் பார்க்க போகிறோம். இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா இந்த செல் என்று இருக்கு. செல்ன்றது ஒரு basic element of the solar P V system. இந்த செல்ஸ் வந்து இந்த சன்லைட்ஸை எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது த்ரூ ஃபோட்டோவோல்டிக் எஃபெக்ட் மூலமாக. ஃபோட்டோவோல்டிக் எஃபெக்ட்ன்றது ஒரு சயின்டிஃபிக் ஃபைண்டிங். அது மூலமாக இந்த செல்ஸ் வந்து சோலார் எனர்ஜியை எலக்ட்ரிசிட்டியாக மாற்றி கொடுக்கும். இப்போ ஆனால் ஒரு செல் வந்து ஒரு zero point five to zero சைபர் தசம் அஞ்சுலேருந்து சைபர் தசம் ஆறு வோல்டேஜ் தான் உருவாக்க முடியும். இப்போ சைபர் தசம் அஞ்சு வோல்டேஜ் வச்சுக்கொண்டு எங்களால் பெருசாக ஒன் டைம் சாதிக்க முடியாது. அதால் வந்து இந்த செல்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணுற வோல்டேஜ் வந்து காணாது. இப்போ இந்த ரீசனால அடுத்த மொடியூலுக்கு போகிறோம். மொடியூலில் என்ன செய்யறோம்னா இந்த செல்ஸ் ஒவ்வொரு செல்ஸையும் கனெக்ட் பண்ணி, இப்போ ஒரு மொடியூலில் இருபது செல்ஸ் இருக்கலாம், முப்பத்தாறு செல்ஸ் இருக்கலாம், நாற்பத்தெட்டு செல்ஸ் இருக்கலாம். எங்களுக்கு தேவையான வோல்டேஜ், இப்போ எங்களுக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருபது வோல்டேஜ் வேணுமா இருந்தால் அதுக்கு எத்தனை செல்ஸை வந்து நாங்கள் சீரியஸாக கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்து மொடியூலை உருவாக்கி கொள்றோம். இப்போ மொடியூல்ன்றது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பேட்டரியை வந்து ஒவ்வொரு பேட்டரியையும் சீரியஸாக கனெக்ட் பண்ணி சில டாய்ஸுக்கு யூஸ் பண்ணுவோம், சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸுக்கு நாங்கள் நிறைய வோல்டேஜ் வேணுமெண்டா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஓ ஒன்று தசம் அஞ்சு வோல்டேஜ் உடைய பேட்டரியை வந்து சீரியஸாக கனெக்ட் பண்ணி நாங்கள் சிக்ஸ் வோல்டேஜ் எடுத்துக்கொள்வோம். அதே விஷயம் தான் நீங்கள் மொடியூலில் நடக்கும். மொடியூலில் வந்து ஒவ்வொரு செல்ஸையும் நிறைய நம்பர் ஆஃப் செல்ஸ், இப்போ எத்தனை செல்ஸ் இருக்குமென்றது ஒரு மேனுஃபேக்சரை பொறுத்து அதை பற்றி மாறும். இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அடுத்த விஷயத்துக்கு வந்தால் பேனல். பேனல்ன்ற வந்து இந்த ரெண்டு மூன்று மொடியூல்ஸ்ல நிறைய மொடியூல்ஸை சேர்த்து ஒரு பேனல் உருவாக்கும். பேனலை உருவாக்குறது என்னென்னா வந்து பேனல் வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு இன்ஸ்டாலேஷன் செய்யறதுக்கு இந்த பேனலை ஒரு பேனலை ப்ரீ ஃபேப்ரிக் எப்படி அப்படியே தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல இன்ஸ்டால் பண்ணுவோம். இப்போ பேனல்ன்ற வார்த்தை வந்து நாங்கள் நார்மலாக வந்து எல்லாரும் சொல்ல பேனல் என்றாலே இந்த பேனல்ன்ற வார்த்தை மட்டும் தான் யூஸ் பண்ணுறது. ஆனால் பேனல்ன்றது ஆக்சுவல் ஒரு இன்ஜினியரிங் மீனிங் என்னென்னா வந்து பேனல்ன்றது நிறைய மொடியூலை சேர்த்து ஃபேப்ரிகேட் பண்ணி ப்ரீ ஃபேப்ரிகேட்னா நாங்கள் அந்த சைட்டில் கொண்டு இன்ஸ்டால் பண்ணும் முதல் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேனலோ ஒரு பத்து பேனலோ அது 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 அந்த ரிக்குவயர்மெண்ட்டை பொறுத்து அதை ஃபேப்ரிகேட் பண்ணி வைக்கிறான் பேனல்னு சொல்லுவோம். அப்போ அது போகிற அடுத்த எக்ஸாம்பிளை பார்த்தா உங்களுக்கு என்ன பண்ணாங்க, அடுத்த அரே என்று பார்த்தா அரே என்றால் டோட்டல் சிஸ்டத்தை அரே என்று சொல்லுவோம். அரேன்றது டோட்டல் சோலார் பிவி சிஸ்டத்தை அரே என்று சொல்லுவோம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைடு போவோம். இந்த ஸ்லைட்ஸில் அகெயின் இந்த செல்ஸ் எப்படி மொடியூல் எப்படி இருக்குது, செல்ஸ்ன்ற ஒரு செல் மொடியூல்ன்றது எத்தனை மொடியூல் இருக்குது நீங்கள் இதில் எண்ணி பார்க்கலாம். எத்தனை மொடியூல் இருக்குது, மொடியூலில் எத்தனை செல்ஸ் இருக்குன்னு எண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து பேனலில் வந்து மூன்று மொடியூல் இருக்குது. பேனலில் அரையில் வந்து நிறைய பேனல்ஸ் வந்து அதாவது அந்த மூன்று மொடியூல் பேனல்ஸ் வந்து மூன்று மூண்டா ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு பேனல்ஸ் இருக்கு. அடுத்த இந்த ஸ்லைட்ல பார்த்தீங்கன்னா திரும்பவும் நாங்கள் வந்து இந்த module cell module panel P V system. P V சிஸ்டம்ன்றது PV அரேயை நாங்கள் பிவி சிஸ்டம்னு சொல்லலாம். பிவி அதாவது எங்களோட ரூஃப் டாப்பில் உள்ள மொத்தமாக இன்ஸ்டால் பண்ண எல்லா பேனல்ஸையும் சேர்த்து எல்லா சிஸ்டத்தையும் சேர்த்து பிவி சிஸ்டம்னு சொல்லலாம், பிவி அரேன்னு சொல்லலாம். அப்போ இது ஏன் திரும்ப திரும்ப நாங்கள் வேறு வேறு பிக்சர் மூலமாக காட்டுறோம்னா நிறைய வெப்சைட்ஸில் இந்த வேர்ட்ஸ் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி போட்டிருக்கணும். மொடியூல் என்ற இடத்துல பேனலை யூஸ் பண்ணிக்கிறோம், பேனல் என்ற இடத்துல மொடியூல், நிறைய கன்ஃபியூஷனுக்கு. அதால நாங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு விஷயமா பார்ப்போம். இப்போ செல்லை பிரிப்போம். செல்லுன்றது சைபர் தசம் அஞ்சு இன்ச்ல இருந்து நாலு இன்ச்சு வரைக்கும் அக்ராஸ் இந்த சைஸ் வந்து வேரி ஆகும். அடுத்த வந்து இது இந்த வேட் வந்து பவர் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு வேட்ஸ் வரைக்கும் தான் இருக்கும். ரெண்டு வேட்ஸ்ன்றது கொஞ்சம் ஒரு பவர் தான் கிடைக்கும். அடுத்து வந்து இந்த வோல்டேஜ் வந்து சைபர் தசம் அஞ்சு வோல்ட்லேருந்து சைபர் தசம் ஆறு வோல்ட் மட்டும் கிடைக்கும். அதுவும் வந்து இந்த இருபத்தஞ்சு degree Celsius and air mass வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும். அதாவது இந்த ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன்லாம் இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிக்சரில் ஒரு மொடியூலை இன்ஸ்டால் பண்ணுறது நம்மகிட்ட காட்டப்பட்டிருக்கு. இப்போ எங்களோட ஹவுஸில் உள்ள ரூஃப் டாப் சோலார் பிவியை பொறுத்த மட்டும் இந்த இப்படி மொடியூல்ஸ் நிறைய மொடியூல்ஸை தனித்தனி தான் கொண்டு இன்ஸ்டால் பண்ணணும். அதாவது என்ன சொல்ல வரணும்னா இந்த பேனல்ன்றது வராது, ஒவ்வொன்றும் மொடியூலை ரூஃபில் ஏற்றி கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ணுவேன். அப்போ நாங்கள் இதை ரெண்டு மூணு மொடியூலை சேர்த்து ஒரு பேனல் ஆக்கி அதை தூக்கி கொண்டு போய் ரூஃபில் வைக்க வேண்டிய தேவை இருக்காது. இந்த சின்ன சின்ன ரூஃபில், அதாவது பெரிய ஒன் மெகாவேட் டூ மெகாவேட் பெரிய ப்ராஜெக்ட்ல நாங்கள் வந்து ரெண்டு மூணு மொடியூலோ இல்லை வந்து அஞ்சு ஆறு அப்படியே நம்பர் ஆஃப் மொடியூல்ஸை சேர்த்து ஒரு பேனலாக ஃபேப்ரிகேட் பண்ணி, அதாவது அதை ஒட்டி இது பண்ணி அதை கொண்டு போய் சைட்டில் கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இந்த ஹவுஸ் இந்த மாதிரி சின்ன இன்ஸ்டாலேஷன் என்னை பொறுத்த மட்டும் ஒரு இருபது கிலோ வேட்ஸ்க்கு உள்ள உள்ள இன்ஸ்டாலேஷன் எல்லாத்துலையுமே இந்த பேனல் என்ற வார்த்தை வராது. இந்த மொடியூல் ஒவ்வொரு மொடியூலையும் கொண்டு நீங்கள் ரூஃப்ல இன்ஸ்டால் பண்ண போறீங்க. அப்போ எல்லா மொடியூலையும் இன்ஸ்டால் பண்ண முடியும். அது வந்து பிவி சிஸ்டம் இல்லை பிவி அரேன்னு சொல்லலாம். பிவி அரே முடிஞ்சு ரூஃப்ல உங்களோட பிவி அரே இருக்குன்னு சொல்லலாம், இல்லை பிவி ரூஃப்ல பிவி சிஸ்டம் இருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ இந்த பிக்சர்ல மொடியூல் காட்டப்பட்டிருக்கு. மொடியூல் வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்கலாம். இந்த மொடியூல் வந்து வேற வேற சைஸில் இருக்கலாம். இது வந்து சைஸ் வந்து வோல்டேஜை வச்சு டிசைட் பண்ணலாம். இது வந்து சின்ன சைஸ் இருக்க இது வந்து டுவெல் வோல்டேஜ் இல்லை ஃபிஃப்டீன் வோல்டேஜாக இருக்கலாம். லார்ஜ் சைஸுக்கு போய்க்க இது வந்து thirty voltage forty eight voltage எல்லாம் போகலாம். இப்போ இப்போ சைஸ் கூட கூட இது இந்த செல்ஸ் இந்த நம்பர்ஸும் கூடும். செல்ஸ் முப்பத்தி ரெண்டு செல்ஸ் முப்பத்தாறு செல்ஸ் அப்படின்னு இந்த ஒவ்வொரு செல் இந்த நம்பரும் இந்த சைஸ் வச்சு டிசைட் பண்ணலாம். அதை நான் திரும்ப சொல்றேன். இந்த எத்தனை செல் இருக்குன்ற வந்து எவ்வளோ வோல்டேஜ் இந்த பேனல் தரப்போ, அதாவது சாரி அகெயின் நான் நானே திரும்ப அந்த பேனல் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டேன். ஒரு மொடியூலும் சோலார் மொடியூலும் எவ்வளவு அவுட்புட் வோல்டேஜ் தரப்போகுதுன்ற வச்சுக்கொண்டு தான் எத்தனை செல் இருக்குன்றதை நாங்கள் கவுண்ட் பண்ணலாம். அதில் என்ன ஒரு விதத்தில் சொல்ல போனால் மேனுஃபேக்சர்ஸ் வந்து எத்தனை செல்ஸை ஒரு மொடியூலில் வைக்கணும்ன்றது, ஒரு மொடியூலில் எத்தனை செல்ஸை வயர் பண்ணணும், இன்டர்னலி அதை வயரிங் பண்ணியிருப்பேன் அதுன்றது அந்த விஷயம் வந்து எவ்வளோ வோல்டேஜ் அவுட்புட் இந்த மொடியூல் கொடுக்க போகுதுன்றதை டிசைன் பண்ணுற போது தான் அதை டிசைட் பண்ணிக்கொள்ளணும். அடுத்து வந்து பிவி பேனலுக்கு வருவோம். பேனல் என்று வந்து இப்போ வந்து இந்த படத்தில் காட்டணுமா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு பன்னெண்டு மொடியூல் வந்து ஒரு பேனலாக ஃபேப்ரிகேட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாதிரி சிஸ்டத்துக்கு நீங்கள் வந்து அப்படியே மொடியூலை கொண்டே இப்போ இந்த டெஃபினேஷனை பார்த்தா உங்களுக்கு வழியாக வரும். Photovoltaic panel are comprised of one or more P V modules that can put together to form a pre-wired field installation unit. இது இது கணவருக்கு தெரியாது. Pre-wired field installation unit, அதான் நிறைய மொடியூலை சேர்த்து ஒரு pre-wired field installation யூனிட்டை உருவாக்குதான் இந்த பிவி பேனல். பிவி பேனல் வந்து நிறைய மொடியூல் இருக்கும். அதில் எட்டு மொடியூல் இருக்கலாம், மூன்று மொடியூல் இருக்கலாம், பத்து மொடியூல் இருக்கலாம் வச்சு சேர்த்து. ஏனெண்டா இது வந்து இன்ஸ்டாலேஷன் சம்பந்தமான பிரச்சனை சமாளிப்பதற்கு, அதாவது பெரிய லார்ஜ் சைஸ் ஸ்கேலில் இருந்தால் நான் அடுத்தடுத்த பிக்சரில் போய் உங்களுக்கு என்ன கிளியராக விளங்கும். இப்போ இந்த சியில் இந்த சியில் ஒரு ஒரு கம்பத்தை வச்சு, அதாவது என்ன சொல்ல போலை வச்சு அதில் வந்து இப்படி ஒரு பேனல்ஸை இன்ஸ்டால். இப்போ இந்த பேனலில் பார்த்தீங்கன்னா ஆறு பேனல் வந்து ஒரு செட்டில் இருக்கு. ஆறு பேனல் வந்து ஒரு ஆறு மொடியூல் வந்து ஒரு ஒரு பேனல்ல இருக்கு. அப்போ ஆறு மொடியூல் வந்து ஒரு பேனல்ல வச்சு அதை கொண்டு போய் அந்த கடல்ல வச்சு இன்ஸ்டால் பண்ணணும். ஏன் இதுல வந்தா நீங்க ஒரு ஒரு மொடியூலா கொண்டு போய் அங்கே இன்ஸ்டால் பண்றது கஷ்டம். அப்ப இந்த மொடியூல் ஆறையும் சேர்ந்து ஒரு பேனலாக ஃபேப்ரிகேட், இந்த பேனலை கொண்டு இந்த சீல கொண்டு இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ இந்த பேனல் என்ற வார்த்தைக்கு மொடியூல் என்ற வார்த்தைக்கு வித்தியாசம் தெரிஞ்சு. இப்போ இன்ஜினியரிங் டிசைன்ல நீங்க சொல்ல டிசைன் சம்பந்தமா செய்ய நீங்க பேனல் என்ற வார்த்தை வந்து பேனல் வந்து ரெண்டு மூணு மொடியூலா சேர்ந்ததா இருக்கலாம். இப்போ ஏன் இந்த ரூஃப் டாப் பிவில வந்து பேனல் என்ற வார்த்தை மொடியூல் என்ற வார்த்தை கன்ஃபியூஷன் வரையிலண்டா, ரூஃப் டாப்ல நாங்கள் செய்யற ஃபைவ் கிலோ வேட் சிஸ்டத்துல ஒரு மொடியூல் தான் கொண்டே மேலே தூக்கி கொண்டே இன்ஸ்டால் பண்ணோம். அகைன் நான் சொல்ல போனால் அங்கே வந்து பேனல் என்ற வார்த்தைக்கு வார்த்தை யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு மொடியிலையும் கொண்டு இன்ஸ்டால் பண்ணால் ஒரு இடத்துல அஞ்சு மொடியூல் இருக்கும், ஒரு இடத்துல ஆறு மொடியூல் இருக்கும். ஆறு மொடியூல் இன்ஸ்டால் பண்ணால் உங்களோட பிவி சிஸ்டம் முடிஞ்சுது. பிவி சிஸ்டம் வந்து அவ்வளோதான். அப்போ பிவி சிஸ்டம் மாடியூல் என்ற வார்த்தையில முடிஞ்சிடும் எல்லாமே. ஆனால் இப்போ பெரிய two two megawatts three megawatts ப்ராஜெக்ட்ல இந்த மாதிரி நீங்கள் ப்ரீ ஃபேப்ரிகேட் பண்ணி இந்த பேனலை உருவாக்கணும். இந்த மாதிரி அடுத்த பிக்சர்ஸில் பார்த்தா என்ன. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பிவி அரேக்கு போவோம். பிவி அரேன்றது வந்து இப்போ எங்களோட சிஸ்டம் இந்த இதில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு பேனல்கள் இருக்குது. இதில் ஒரு பேனல் இருக்குது, இதில் ஒரு பேனல் இருக்குது. மொத்தமாக ஆறு பேனல்ஸ் இருக்குது. ஆனால் வேறு வேறு இடத்துல இருக்குது, ரூஃபில் வேறு வேறு இடத்துல. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிவி சிஸ்டம்னு சொல்லலாம், பிவி அரேன்னு சொல்லலாம். இந்த பிவி அரேல வந்து சீரிஸ் பேரலல் காம்பினேஷன்ஸ் இருக்கலாம். பிவி அரேன்றது அது வந்து சீரிஸ் பேரலல் காம்பினேஷன் சேர்த்து தான் கொண்டு அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். ஏன் அந்த சீரிஸ் பேரலல் காம்பினேஷன் போகிறோம், கரண்ட்டை கூட்டுறதுக்கு வோல்டேஜை கூட்டுறதுக்காக ஒவ்வொரு வித்தியாசமான டிசைனுக்குள்ள போகிறோம். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த இதைத்தான் நான் சொன்னேன். இப்போ இந்த மாதிரி பெரிய லார்ஜ் சைஸ் ஆஃப் ப்ராஜெக்ட்ல போய்க்க நீங்கள் ஒரு ஒரு பேனல் ஒரு ஒரு மொடியூலை இன்ஸ்டால் பண்ணி கொண்டிருக்கிறது மிக கஷ்டமான விஷயம். ஒரு ஒரு மொடியூலாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறது மிக கஷ்டமான விஷயம். ஏன்னா அது நிறைய நாளாகும். அப்போ வந்து இது இந்த சைட் ப்ராஜெக்ட்டுக்கு நே நேர இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு மொடியூலை சேர்த்து ஒரு பேனலை ஏற்கனவே ஃபேப்ரிகேட் பண்ணிட்டு அதை கொண்டு வந்து சைட்டில் டிரான்ஸ்போர்ட் பண்ணி வச்சு ஃபிட் பண்ணிடணும். அப்போ இது ஈஸியான விஷயம். அப்போ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் இதே மாதிரி ஒரு எல்லா இடத்துலையுமே ஒரு மூன்று ஒன்பது மொடியூல்லாம் இருக்கு. அப்போ இந்த ஒன்பது மொடியூல் உள்ள செட்டை அதை வந்து பேனல்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பேனலை ப்ரீ ப்ரீ ஃபேப்ரிகேட் பண்ணி இங்கே வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவோம். இந்த மாதிரி லார்ஜ் ஸ்கேலுக்கு வந்து இந்த பேனல் என்ற வார்த்தை வந்து எத்தனை மொடியூல், மூன்று மொடியூலாக இருக்கலாம், நாலு மொடியூலாக இருக்கலாம், அஞ்சு மொடியூல், இதை சேர்த்து ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணா இது. இந்த சீலையும் இதே மாதிரி இதே மாதிரி பார்க்கலாம். அப்போ இந்த கடலில் வந்து இப்படி செய்ய இப்படி நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஏன் இந்த நான் இந்த இதை ஸ்ட்ரெஸ் பண்ணி கூட இதை ஏன் வந்து முக்கியமாக சொல்கிறேன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த பேனல் என்ற வார்த்தை மொடியூல் என்ற வார்த்தைக்கு முறையில் வித்தியாசம் தெரியாது. ஆனால் நார்மலாக ஏன்டா மக்கள் எல்லாரும் யூஸ் பண்ணிக்க இந்த panel solar panel solar panel panel என்ற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ இன்ஜினியரிங் டிசைன் போய்க்க, அதாவது இந்த ஆர்டிகல்ஸ் இல்லை வந்து பிளாக்ஸ் வாசிக்க அல்லது டிசைன் ஸ்பெசிஃபிகேஷன் வாசிக்க இந்த வார்த்தைகள் இந்த டீட்டெயில் நாலேஜ் இருந்தால் தான் அவைகளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன். இப்போ நான் கதை கேட்க சில நேரம் வந்து பேனல் மொடியில் வந்து மிக்ஸ் பண்ணி கதைப்பேன். ஏன்னா நார்மலாக பேனல் அந்த வார்த்தை யூஸ் பண்ணி பழகிட்டு நான் இந்த இந்த நாலேஜை வச்சுக்கொண்டா சரி, நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன வித்தியாசத்தில் பெரிய இஷ்யூ வராது, இந்த வார்த்தைகள் மாறி பாவிக்கிற அளவு இஷ்யூ வராது. ஆனால் நீங்கள் வந்து பெரிய one megawatt two megawatt large size project செய்ய இந்த பேனல் இந்த வார்த்தை வந்து முக்கியமாக தேவைப்படும். தயவு செய்து இந்த வீடியோவை சாரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாருங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி டீட்டெயிலான வித்தியாசமான ஒரு வீடியோக்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.